டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நேர்முக பரீட்சை. அந்த நேர்முக பரீட்சை எதற்காக வந்தால், மூன்று வருட வதிவிட பயிற்சிக்காக மாணவர்களை தெரிவு செய்து மூன்று வருட வதிவிட பயிற்சியின் பின்னர் அவர்களுக்கு ஆசிரியர் நியமனம் வழங்கப்படும். கல்வியற் கல்லூரிகள் என்று சொல்லப்படுகின்ற இலங்கையில் கல்வியற் கல்லூரிகள் என்று சொன்னால் அனைவருக்கும் தெரியும். கல்வியற் கல்லூரிகளுக்கு மாணவர்களை அனுமதிப்பதற்கான நேர்முக பரீட்சை. காபோத உயர்தர பெறுபேற்றுடன் மாணவர்கள் நேர்முக பரீட்சைக்கு தோற்ற வேண்டும். தகுதியானவர்கள் தெரிவு செய்யப்பட்டு மூன்று வருட பயிற்சி அளிக்கப்பட்டு ஆசிரியர் நியமனம் வழங்கப்படும். இது நேயர்களுக்கு தெரிந்தவை. இவ்வாறான ஒரு நேர்முக பரீட்சையிலே ஒரு ஒரு நடுத்தர வயதான ஒரு மனிதர் இந்த நேர்முக பரீட்சையை நடத்துவதற்காக அமர்ந்திருக்கிறார். இந்த நேர்முக பரீட்சைக்கு வருகின்ற இந்த அபேட்சகர்களிடம் இவர் கேட்கின்ற கேள்வியில் ஒன்று, எல்லாரிடமும் அந்த கேள்வியை கேட்கின்றார், எதற்காக நீங்கள் இந்த இந்த துறையை தெரிவு செய்தீர்கள், எதற்காக நீங்கள் ஆசிரியர் பயிற்சி பெறுவதற்கு விரும்புகின்றீர்கள்? இந்த கேள்வியை அவர் பொதுவாக எல்லோரிடமும் கேட்கின்றார். ஆரம்பத்திலே தேவையான விடயங்களை எல்லாம் செய்கின்றார். அவர்களது சான்றிதழ்களை பரீட்சிப்பது, கட்டாயமாக கேட்கப்பட வேண்டிய சில கேள்விகள் இருக்கின்றன, அவற்றை கேட்பது, தேவையான விவரங்களை பதிந்து கொள்வது, இதையெல்லாம் செய்கின்றார். ஆனால் இவ்வாறான ஒரு கேள்வியை நிறைவாக அவர் எல்லோரும் எல்லோரிடமும் கேட்கிறார். ஒவ்வொருவரும் தாங்கள் அனுமதி பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு பதிலை சொல்கிறார்கள். அது அவர்களது பதிலாக இல்லாவிட்டாலும் கூட என்ன பதில் சொன்னால் இங்கே அனுமதி கிடைக்கும், கல்வியற் கல்லூரிக்கு அனுமதி கிடைக்கும் என அவர்கள் ஊகிக்கிறார்களோ அந்த பதில்களை சொல்கிறார்கள். உதாரணமாக, ஆசிரியராக வருவது என்னுடைய லட்சியம் என்று ஒருவர் சொல்கிறார். ஆசிரியராக வருவது என்னுடைய கனவு என்று ஒருவர் சொல்கிறார். பல்வேறு மாணவர்களுக்கு படிப்பித்து நல்ல மாணவர் சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று இன்னொருவர் சொல்கிறார். இவ்வாறாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பதில்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இவருக்கு தெரியும், இவர் பல நேர்முக பரீட்சைகளை நடத்தியவர், இவர்கள் பலர் பொய் தான் சொல்கிறார்கள் என்று இவருக்கு தெரியும். இவ்வாறு இருக்க ஒரு பெண் மாணவி சொன்ன ஒரு பதில் இவருக்கு ஆச்சரியமாக இருக்கு. இந்த பதில் என்னவென்று சொன்னால், நான் என்னுடைய இரண்டு தம்பி, இரண்டு தங்கைகள், அவர் நான் உட்பட ஐந்து பேரும் ஒன்றாக ஒரே வீட்டில் அமர வேண்டும், ஒரே வீட்டில் வசிக்க வேண்டும், அதற்காகத்தான் நான் ஆசிரியராக வருவதற்கு ஆசைப்படுகிறேன். இவருக்கு புரியவில்லை, இந்த நான்கு சகோதரர்கள் ஒரே வீட்டில் வசிப்பதற்கும் ஆசிரியராக வருவதற்கும் ஏன் என்ன இப்பொழுது நீங்கள் ஒரே வீட்டில் இல்லையா என்று கேட்கிறார். கேட்டவும் அந்த மாணவி சொல்லுவாங்க, இல்லை ஐயா, என்னுடைய சகோதரர்களும் நானும் ஒரே வீட்டில் இல்லை. என்னுடைய தம்பி என்னுடைய சிறிய தந்தையின் வீட்டில் இருக்கிறார், என்னுடைய அடுத்த தம்பி என்னுடைய பெரியப்பாவின் வீட்டில் இருக்கிறார், பெரிய தந்தையின் வீட்டில் இருக்கிறார்.
என்னுடைய தங்கை ஒரு சித்தி வீட்டில் இருக்கின்றாள், என்னுடைய இன்னொரு தங்கை ஒரு பெரியம்மா வீட்டில் இருக்கிறாள். நான் என்னுடைய அம்மாவுடன் வசித்துக் கொண்டேன், மன்னிக்கவும் அம்மம்மாவுடன் வசித்துக் கொண்டேன். நாங்கள் இவ்வாறாக ஐந்து பேரும் ஐந்து இடத்திலே இருக்கின்றோம். பிறகு கொஞ்சம் கவலையாக இருக்கு. ஒரு வீட்டில் ஐந்து பிள்ளைகளும் ஐந்து பேருடன் இருப்பது என்று சொன்னால் தாய் தந்தை இறந்து விட்டார்கள் என்றுதான் அர்த்தம். உடனே கேட்கின்றார், ஏன் உங்களுக்கு அம்மா அப்பா இல்லையா? இல்லை, இருவருமே இருக்கிறார்கள். இப்பொழுது இவருக்கு இன்னும் ஆச்சரியமாக போய்விட்டது. இருவரும் இருந்தும் நீங்கள் ஏன் இவ்வாறு இருக்கிறீர்கள்? உடனே அந்த அந்த பரீட்சைக்கு வந்த அந்த பெண்மணி சொல்கின்றாள், அந்த மாணவி சொல்கின்றாள், என்னுடைய அம்மா திருமணம் செய்து விட்டார், அப்பாவும் திருமணம் செய்து விட்டார். உடனே இவர் ஊகித்துக் கொள்கின்றார், இந்த பிள்ளைகளின் தாய் வேறொரு ஆணை திருமணம் செய்து எங்கோ சென்றிருக்க வேண்டும், இந்த பிள்ளைகளின் தந்தை வேறொரு பெண்ணை திருமணம் செய்து எங்கோ சென்றிருக்க வேண்டும். ஆகவே இருவரும் இந்த பிள்ளைகளை கைவிட்டு விட்டார்கள். அதனால் தான் இந்த பிள்ளைகளை ஐந்து பிள்ளைகளையும் அவர்களது நெருங்கிய உறவினர்கள் ஐந்து பேர் பொறுப்படுத்தி வளர்க்கிறார்கள். இந்த மூத்த பிள்ளை தான் ஒரு ஆசிரியராக வந்து தனக்கு ஒரு நிலையான வருமானம் வந்ததும் தன்னுடைய சகோதரர்களை ஒரே வீட்டில் இருத்தி ஒன்றாக வசிப்பதற்கு ஆசைப்படுகிறாள் என்று இவர் புரிந்து கொள்கிறார். புரிந்து கொண்டதும் உங்களுடைய அம்மாவும் அப்பாவும் வேறு திருமணம் செய்து விட்டார்களா என்று சொல்லி கேட்கிறார். உடனே அந்த மாணவி, ஆம், என்னுடைய அம்மாவும் அப்பாவும் திருமணம் செய்து விட்டார்கள். அப்ப இருவரும் எங்கே இருக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா என்று இவர் கேட்கிறார். ஆம், தெரியும், இருவரும் ஒரே வீட்டில் ஒன்றாகத்தான் இருக்கிறார்கள். இவருக்கு இப்பொழுது திரும்பவும் ஆச்சரியம். நீ என்ன சொல்கிறாய், எனக்கு புரியவில்லை. உன்னுடைய அம்மா திருமணம் செய்து விட்டார் என்று சொல்கிறாய், இவனுடைய தந்தை திருமணம் செய்து விட்டார் என்று சொல்கிறாய், இப்பொழுது இருவரும் ஒரே வீட்டில் இருப்பதாக சொல்கிறாய், இது என்ன என்று சொல்லி கேட்கிறார். கேட்டதும் அந்த சிறுமியின் கண்களிலிருந்து கண்ணீர் வடிகின்றது, அந்த மாணவியின் கண்களிலிருந்து கண்ணீர் வடிகின்றது. உடனே சொல்கிறார், என்னுடைய அம்மாவும் அப்பாவும் வேறு திருமணம் செய்யவில்லை, தாங்கள் இருவரும் தான் இப்பொழுதும் ஒன்றாக வாழ்கிறார்கள். ஆனால் எங்கள் ஐந்து பேரையும் விட்டுவிட்டு வேறு இடத்திற்கு ஓடி சென்று அங்கே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களை தங்களால் பராமரிக்க முடியாது என்பதற்காக விட்டுவிட்டு சென்று விட்டார்கள் என்று சொன்ன பொழுது இவரால் அதை நம்பவும் முடியவில்லை, நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை. இவ்வாறான ஒரு விடயத்தை ஒரு மாணவி பொய்யாக கூற மாட்டாள், எனவே நம்பவே வேண்டும். எவ்வாறாயினும் இந்த மாணவிக்கு கல்வியற் கல்லூரியில் கற்பதற்கான நியமனத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் இவர் மிக தீவிரமாக அவளது சான்றிதழ்களை பரிசோதிக்க தொடங்குகின்றார். இந்த மாணவி எவ்வாறாயினும் தனக்கு இந்த ஆசிரியர் பயிற்சிக்கான சந்தர்ப்பம் கிடைக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டியபடி அந்த இடத்தை விட்டு செல்கிறார். நேயர்களே, இந்த கதையும் கதை இந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகிறேன். சில வேளைகளிலே சில பெற்றோர் எந்தவித முன் யோசனையும் இல்லாமல் பல பிள்ளைகளை பெற்றுவிட்டு அவர்களை சரியாக பராமரிக்க முடியாமல் கஷ்டப்பட்டு அவர்களை பராமரிக்கின்ற ஏராளமான பெற்றோரும் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி நான் இங்கு குறிப்பிடவில்லை. இந்த பெற்றோர் எடுத்தது போன்று தவறான முடிவை எடுக்கின்ற ஒரு சில பெற்றோரும், லட்சத்தில் ஒரு பெற்றோரும் இருக்கிறார்கள். எனவே அவ்வாறாக இல்லாமல் ஒவ்வொருவரும் தங்களது பொருளாதார வசதிக்கு ஏற்ப அளவான எண்ணிக்கையில் பிள்ளைகளை பெற்று அவர்களுக்கான அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்து சிறப்பாக வாழ வேணும், வாழ்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்கின்ற விடயத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.